அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் அவன் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் முல்க் பார்த்துட்டு இருந்தோம். 26 வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் 27வது வசனம் பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபலம்மா ரஅவ்ஹு ஸுல்ஃபதன் சீஅத் உஜூஹுல் லதீன கஃபரு வகீல ஹாதல்லதி குன்தும் பிஹி தத்தஊன். فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون. فلما மீ முஷதா குன்னா செஞ்சு ஓதணும். ரா ஃபத்தா பேச்சு வந்திருக்கு, வல்லினமாக ஓதணும். ரஅவுஹு ஜுல்ஃபதா. இந்த இடத்துல தன்வீனுக்கு அப்புறமா சீன் வந்திருக்கு. இஹ்ஃபாவுடைய சட்டம், தன்வீனில் இருக்கிற நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். இந்த இடத்துல மத்தை தொடர்ந்து ஒரே வார்த்தையிலே ஹம்சா வந்திருக்கு. ஸோ மத்துல் முத்தசில் 5 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். உஜூ இங்கே வாவ் மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். லாம்ல ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுக்கணும். தால யா மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். கஃபரு ரா தொம்மா பேச்சு வாவ் மத்தாவுடைய நிலையில் வந்திருக்கு, வல்லினப்படுத்தி 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். வகீ யா மத்தா மத்துல் அஸ்லி 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். ஹால் அலிஃப் சகீரா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். லாம்ல ஷத்தா அழுத்தம் கொடுக்கணும். தால யா மத்தா 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுத்து ஓதணும். நூன் சுக்கூனுக்கு அப்புறமா தா வந்திருக்கு. ஸோ இது என்ன இஹ்ஃபா, நூனை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். மீம் சுக்கூனுக்கு அப்புறமா பா இஹ்ஃபா ஷஃபவி, இதில் மீமை பாதியாக மறைச்சி குன்னா செஞ்சு ஓதணும். இந்த இடத்துல 2 ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். தாலில் ஷத்தா இருக்குது, அழுத்தம் கொடுக்கணும். வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பேச்சு வந்திருக்கு. ஸோ நூன் சுக்கூன் ஆக்கிட்டு இந்த இடத்துல மதுல ஆரிதுடைய சட்டம் வாவ் மத்தா இடம் வச்சிருக்கு இல்லையா? ஸோ முதல் வசனத்தில் நீங்கள் எத்தனை கவுண்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி கொடுக்கணும். 2 4 6 அது உங்களுடைய விருப்பம். ஆனால் எது கொடுத்தாலும் 1லேருந்து 27 வசனம் வரைக்கும் ஒரே மாதிரி கொடுக்கணும். ரைட், ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். فلما رأوه زلفة سيئت وجوه الذين كفروا وقيل هذا الذي كنتم به تدعون. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்புல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.